அ வணக்கம் அம்மா. நீங்கள் இந்த வயசுலயும் பல்வேறு அ உலக சாதனைகளை வென்றிருக்கிறீர்கள். இலங்கை நாட்டு ஜனாதிபதி கூட உங்களை அ கௌரவித்திருக்கிறார்கள். உலக நாடுகளிலே பல்வேறு கௌரவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. அ இதுவரைக்கும் நீங்கள் சர்வதேச ரீதியாக எத்தனை அ சாதனைகளை படைத்திருக்கிறீர்கள்?
நான் முதன் முதல் சென்றது தாய்லாந்து, ஜப்பான்.
ஓகே. ஆ.
ஜப்பானில் எனக்கு டிப்ளமா சர்டிஃபிகேட் தந்தார்கள் ஐயாயிரம் மீட்டர் ஓட்ட போட்டிக்கு.
ஓ!
மற்றது த- சிங்கப்பூருக்கு இரு தடவை சென்று சாம்பியன் எடுத்துள்ளேன்.
ஓகே.
இந்தியாவுக்கு இரண்டு தடவைகள் சென்று விருது பெற்றுள்ளேன்.
ம், ம்.
மலேசியாவுக்கு சென்றுள்ளேன்.
ம், ம்.
அடுத்து இந்தியாவுக்கு இந்த முறையும் இந்த வருடமும் சென்று பரிசுகள் பெற்றேன்.
ம்.
இந்த முறை நான் முதல் முதலாக மூன்று இந்த லண்டனில் மூன்று வருஷம் மூன்று மாதம் இருந்தபடியால் எனக்கு பயிற்சி இல்லாத காரணத்தினால் நான் மூன்று வெள்ளிப் பதக்கங்களும் ஒரு தங்கப்பதக்கமும் வென்றேன்.
ம்.
ஆனால் அந்த ஒரு நண்பி எனக்கு ஒரு பரிசில் வழங்கி வெற்றி பெறும் என்று சொல்லி ஒரு உன்னத எனக்கு தந்த ஒரு நோக்கத்தை அந்த தந்ததை நான் ஒரு செவிமடுத்து இதுக்கு நான் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்பதற்காக பத்தாயிரம் ஓட்டம் போட்டியை பங்கு பெற்றினேன்.
ம், ம். ஆஹா.
அதில் நான் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளேன்.
ஆஹா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நான் என் வாழ்க்கையில் விளையாட்டுகள் ப- பல தடவை செய்திருக்கிறேன். ஆனால் இந்த வருடம் மட்டும் பத்தாயிரம் மீட்டர் ஓ ஓடினது முதல் தடவையும் முதல் தங்கப்பதக்கம் பெற்றதுமாகும்.
ஆ.
அது எனக்கு சரியான ஒரு மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள் அம்மா. உண்மையில இந்த வயசிலும் உங்களைப் போன்ற ஒரு சாதனையாளர் இந்த முல்லைத்தீவு மண்ணிலே கிடைத்திருப்பது இன்றைய எமது இந்த இளைஞர்களுக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு கொடை என்று தான் சொல்லலாம். இன்றைய இளைஞர்களை பொறுத்தவரையிலே நீங்கள் பார்த்தா தெரியும், பல்வேறு வகைப்பட்ட பிரச்சனைகளுக்கு தங்களை ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
அஹ் குடிக்குள்ள போதை வஸ்துகள், தங்களை தாங்களே நிர்ணயிக்க முடியாத பல்வேறு இக்கட்டான சூழல்களை அஹ் வசதிகள் இருந்தும் இந்த இளைஞர்கள் அந்த நிலைக்கு போகிறார்கள்.
ம் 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 ம்
இவர்கள் ஏன் இந்த நிலைக்கு போகிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்?
அவர் அவர்கள் இங்கே நல்ல பொழுதுபோக்குகளை புரிந்து கொள்ளாத நிலைமை.
ஆமாம்.
நாங்கள் பல எங்களுக்கு பல துறைகள் முன்னேற்றத்துக்கு இந்த கலைகள், விளையாட்டுக்கள், நாங்கள் எங்களுடைய எல்லாரும் ஒரு சாதனையாளர்கள் தான்.
ம், ம். ம், ம்.
எல்லாரிடம் ஒவ்வொரு திறமை இருக்கின்றது. அதை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் அலைந்து திரிகின்றோம்.
ம். ம், ம், ம்.
இதை நாங்கள் இனங்கண்டு அந்தந்த விடயங்களுக்கு எங்களை செயல்படுத்தி நாங்கள் அந்தந்த விடயத்தில் ஈடுபட வேண்டும்.
ம், ம். ம்.
நான் இன்று வரை கூட இந்த வருடம் கூட நான் ஒன்பது தங்கப்பதக்கமும் மூன்று வெள்ளிப் பதக்கமும் பெற்றுள்ளேன்.
ம், ம், ம். ம். ம்.
இந்த மாதம் ஜனவரி இந்தியாவில் நடைபெற்றதில் மூன்று வெள்ளிப் பதக்கமும் தங்கப்பதக்கமும், பிறகு இலங்கையில் நடைபெற்ற சுவதாசி ஸ்டேடியம், கண்டியில் நடைபெற்ற இடத்தில் மூன்று மூன்று தங்கப்பதக்கங்களையும், இந்த இந்த மாதம் அஞ்சாம் ஆறாம் தேதி டிகாமையில் ஏசியன் மீட்டுக்காக ஒரு தெரிவு நடைபெற்றது.
ம். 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 ம்.
அதில் நான் நான்கு தங்கப்பதங்களை வென்று இந்த ஏசியன் மீட்டுக்கு தெரிவாகி உள்ளேன் என்பதையும் இந்த தருணத்தில் உங்களை சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
ம், ம், ம். ம், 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 ம். ம்.
தெரிவாகி எனக்கு ஒரு கேடயமும் வழங்கியிருந்தார்கள்.
ஆஹா! சிறப்பம்மா, சிறப்பு.
ஒரு கேடயமும் வழங்கி வழங்கியிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு.
பாருங்கள் உறவுகளே.
இது எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷம். நான் இது இந்த விளையாட்டுக்கு செல்லும் பொழுது மிகவும் அந்த வயல் வேலை அப்படியான ஒரு சோ சோம்பேறித்தனமாகத்தான் கொஞ்சம் இருந்தேன். உற்சாகம் இல்லாத போதும் அப்படி இருந்தும் உறுதியான மனத்தோடு சென்று இதை வென்று வந்தேன் என்பது எனக்கு மிகவும் ஒரு சந்தோஷம்.
ம். வாழ்த்துக்களம்மா. பார்க்கும்போது உண்மையாக பெருமையாக இருக்கிறது. அப்போது நீங்கள் இந்த இளைஞர்களுக்கு அவர்கள் தங்களை தாங்களே திறமையானவர்களாய் மாற்றுவது அவர்களுடைய கை அவர்களுடைய கையில் இருக்கிறது.
அவர்களுடைய பொறுப்பு கையில் இருக்கின்றது.
நிச்சயமாக இது இது இளைஞர்கள் அதை பார்ப்பார்கள்.
நிச்சயமாக
அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை போன்ற ஒரு வெற்றியாளராக வர முடியாட்டியும் கொஞ்சமாவது முயற்சிக்கிறதுக்கு.
கட்டாயமாக ஆ ஆ முடியும். பழைய காலத்தில் எங்களுடைய முன்னோர்கள் பல பயிற்சிகளை செய்து நல்ல சோதகையாகத்தான் வாழ்ந்தார்கள்.
ம்.
அவர்கள் வாறு பாய்தல், கிந்தி அடித்தல், புட்டு பிட்டி புல்லடித்தல், வயல் வேலை தாங்களே செய்தல், மற்ற கலைகளில் கூட எங்களுடைய விளையாட்டுகள் அமைந்திருக்கின்றது.
ம். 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 ம்.
கும்மிகள், கோலாட்டம், இப்படி பல விளையாட்டை செய்து அவர் சுகதகையாகத்தான் இருந்தார்கள்.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் அடிப்படை வசதி இல்லை.
ம்.
ஆனால் அவர்கள் தங்களுடைய சுகத்துக்காக தாங்களே இந்த பெண்கள் அம்மியிலே அரைக்கிறது, மற்ற நெல் குத்துறது, கல்லூரல் பா இயற்கையை பாவிச்சார்கள்.
ம். ம்.
இந்த காலத்தில் எல்லாம் இப்படி வந்து பல பேர் மூன்றில் ரெண்டு வங்கியினர் இப்போ ஆஸ்பத்திரி வழிய கிளினிக் கோப்பியுடன் தான் நிற்கின்றார்கள்.
ம். ம்.
இதுக்கு காரணம்
கிட்டத்தட்ட முப்பது வயசு இருபது வயசுலேயே எல்லாம் கிளினிக் போட்.
நிற்கிறார்கள். இதற்கு காரணம் பயிற்சிகள் காணும்.
ம். ம்.
இதைத்தான் நான் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றேன். மேலும் நான் சொல்லி வைக்க விரும்புகின்றது, எங்களோட கையில் தான் எல்லாம் இருக்கின்றது.
ம். ம்.
நாங்கள் எந்த இதுக்கு வயசு ஒரு தடை அல்ல.
ம்.
இப்போ தற்போது என்னுடைய வயசை எல்லாரும் தெரிந்தவர்கள், எழுபத்தி நாலு வயசு.
<laughs>
நான் இன்னும் என்னுடைய முயற்சியை கைவிடவில்லை கைவிடவில்லை.
நிச்சயமாக.
ஆனால் என்னுடைய குழந்தைகளும் எதிர்கால சந்ததியினரும் இது மாதிரி வர வேண்டும், என்னை போல வர வேண்டும் என்பது எனது ஆசை.
ஓ.
நான் என்னை பெருமைப்படுத்த வேண்டும் என்பது இல்லை, என்னை பலரும் பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நான் அந்த அவர்களுடைய ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரூபதி கேதீஸ்வரம்மா என்னை கௌரவித்தார்.
ம். ம்.
வீரமங்கை என்னும் பட்டத்தை வைத்தார். மற்றது கிளிநொச்சி கூட என்னை மறக்காமல் கூப்பிட்டு கௌரவித்தார்.
ம். ம்.
அதே மாதிரி சைவமங்கையர் கழகம் என்னை கௌரவித்தார்கள். அதை நான் நினைவு கூறுகின்றேன்.
ம். ம்.
கனடாவில் கூப்பிட்டு வெண்மேரி அறக்கட்டளை நிறுவனர் கௌரவித்தார்கள்.
ம்.
லண்டனில் கௌரவித்தார்கள். ஆஸ்திரேலியன் எம்பசியினர் என்னை கூப்பிட்டு கை கௌரவித்தார்கள்.
ம். ம்.
ஐநா சபையினர் என்னை கூப்பிட்டு கொழும்பில் கௌரவித்தார்கள்.
ம்.
இப்படி யாழ்ப்பாணத்தில் மாவட்ட செயலகம், முல்லைத்தீவு மாவட்ட செயலகம், வவுனியா மாவட்ட செயலகம், இப்படி பல நிறுவனங்கள் நிறுவனர்கள் பலரும் கூப்பிட்டு என்னை பாடசாலைகள் இப்படி பலரும் கூப்பிட்டு என்னை கௌரவித்தார்கள்.
ம். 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 ம்.
நான் அந்த கௌரவித்தால் மேலும் மேலும் உயர்வடைகின்றேன். அது எனக்கு ஒரு மதிப்பளிக்கின்றது. என்னென்றால் என்னை அவர்கள் மதிக்கிறபடியே நான் அதுக்கு சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக செ செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய உறுதியான ஒரு நம்பிக்கை. அதெல்லாம் நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன்.
வாழ்த்துக்களம்மா. உண்மையில் உங்களோட இந்த கதை வந்து எவ்வளோ பேருக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது.
ம்
இதை பார்த்து இன்றைய இளைஞர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு ஆசையாகவும் இருக்குது.
தற்போதைய தற்போதைய காலகட்டத்தில் சுய முயற்சி செய்வது சரியான குறைவு. சிலர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ச தகுந்த விடயத்துக்கு அவை உபதேசிப்பதற்கு இல்லாத காரணத்தினால் சில பிள்ளைகள் வீணாக தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இது எனக்கு மிகவும் ஒரு மனவருத்தத்துக்குரிய விடயம். நான் ஒரு விழாவுக்கு போயிருந்தேன்.
ம்.
சொன்னார்கள், விளையாட்டு விளையாட்டில் எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் சீரோவாக இருக்கின்றது என்று.
ம். ம். ம்.
நான் அவர்களுக்கு எனக்கு பெரிய மனவருத்தமாக இருந்தது. நான் சொன்னேன், நானும் முல்லைத்தீவு மாவட்டம்தான், ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை.
ம். ம். ம்.
அதுதான் முதல் காரணம்.
ம்.
மற்ற நீங்கள் விளையாட்டுகளை பலரும் எங்களை விளையா முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு அறிவிப்பதில்லை.
ஆனால் இந்த விடயத்தில் நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்ப நீங்கள் எல்லாம் விளையாடுகின்ற காலத்தில் இதைவிட வசதிகள் எல்லாம் இருந்தது தானே?
ஒரு வசதியும் இல்லை.
ஆ, அப்ப இப்ப இப்பத்தே வசதி இல்லைன்னு சொல்ல முடியாது.
சப்பாத்து வேண்ட வசதி இல்லை. இல்லை அடிப்படை. இப்போ நான் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்டத்தை பற்றி நிச்சயமாக ஒரு கதை சொல்லத்தானே வேண்டும்.
நிச்சயமா, நிச்சயம்.
ஏன் இப்படி அடிப்படை வசதி இல்லை என்றால், நாங்கள் அடிப்படை வசதி இல்லாத காலத்தில் சப்பாத்து கூட எங்களுக்கு வேண்டுவதற்கு பணம் இல்லை.
நான் நினைக்கின்றேன், ஒரு ஒரு நாட்டில் கூட நீங்கள் ஓடுகின்ற பொழுது வெறுங்காலோடு அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு அடிச்சு எல்லா தள தளத்திலையும் பார்த்தேன்.
வெறுங்காலுடன் தான் நான் பிலிப்பைன்ஸில் ஓடினேன். அந்த அது அப்படி தான் நான் ஓடி வென்று வந்துள்ளேன். இன்று வரையும் எங்களுக்கு எங்களால் வயல் எங்கள் எனக்கு எல்லா வேலையும் செய்ய முடியும் பெருங்காலோட. இந்த முள்ளு குத்து மண்டதுக்காக சில நேரம் சிலிப்பறை போடுவோம்.
ம்.
மறுபடி நான் எனது சுய முயற்சி என்றும் கைவிடவில்லை. வயல் விதைக்கின்றேன், உளுந்து விதைக்கின்றேன், சுயமாக வீட்டில் சின்ன சின்ன தோட்டங்கள் செய்கின்றேன்.
ம். ம். ம்.
எனக்கு சும்மா இருக்க விருப்பம் இல்லை.
ம்.
இருந்தால் நோய்வாய்ப்பட்டு விடுவோம்.
வாழ்த்துக்கள் அம்மா. உண்மையில் உங்களுடைய இந்த கதையை கேட்கின்ற பொழுது எங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்குது. வாழ்த்துக்கள். இன்னும் இந்த ஆண்டிலும் நீங்கள் பல்வேறு உலக சாதனைகளை படைக்க எங்களுடைய Kalai Tharisanam யூடியூப் சேனல் ஊடாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அம்மா.
மற்ற எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விடயம், வளை விளை வயசு ஒரு தடை அல்ல இதற்கு. நாங்கள் அந்த வயசுக்கு ஏற்றபடி ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கலாம்.
நிச்சயமா,
அதையும் கட்டாயமாக செய்ய வேண்டும்.
நிச்சயமா, நிச்சயமா. உண்மை.
ம்.
நன்றி அம்மா.